தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த மாமல்லன் கேள்விப்பட்டீங்களா?
மாமன்னன்.
மாமல்ல அந்த மகாபாரதம் கட்டுறவர.
மா ஆமாம், மகாபலிபுரத்தை கட்டார்ல, அவங்களுடைய அப்பா கட்டின குடைவரை கோயில்.
சிவ சிவ.
சிவ சிவா.
இந்த மகேந்திரவர்மன் யாருன்னு கேட்டீங்கன்னா சமண மதத்துக்காரர். சமண மதம்னா இன்னைக்கு வந்து சேட்டுங்கெல்லாம் கும்பிட்றாங்கல்ல, அந்த மதத்துக்காரர். அந்த மதத்தில் வந்து அவன் அந்த மதத்தில் இருந்தால் அதை ஆட்சி பண்ணுறான். எங்கே பண்ணுறான்னா, அவன் ஃபஸ்ட்டு எங்கே பண்ணான்னா கடலூர் இருக்குல்ல, பாடலிபுத்திரம்னு பேர். அதுக்கு ஊர் பேர்னா
பாடலிபுரம்.
பாடலிபுத்திரம்.
அந்த ஊர், அந்த சைடு இவன் ஆட்சி பண்ணுறான், இவன் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ தான் நாவுக்கரசர் சின்ன குழந்தை, என்ன எவ்வளோ அப்பா அம்மா வச்ச பேர் மருள் நீக்கியார்னு பேர்.
சின்ன
அவர் பிறந்த ஊர் பண்ருட்டி பக்கத்தில் திருவாமூர்னு ஒரு ஊர். மருள் நீக்கியார்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பேரோட அந்த பையன் என்ன பண்ணனா, பண்ருட்டிலேருந்து கடலூரில் போய் படிக்கிறான். படிக்கும்போது இந்த அப்போ படிக்கும்போது அந்த அவங்க அப்பா இறந்துடுறாரு. அப்பா இறந்தோடனே அவங்க அம்மா வந்து உடன்கட்டை ஏறிடுறாங்க. இனிமேல் என் புருஷன் இல்லாமல் நான் வாழ போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, கலிப்பகர். அவர் வந்து போருக்கு போகும்போது அவரும் இறந்துடுறாரு, மனம் முடிக்கிறதுக்கு முன்னே பேசி வச்சதை. அதனால் அவங்க அப்பா அம்மா அப்பா இறந்தோடனே அவங்க அம்மாவும் உடன்கட்டை ஏறிடுறாங்க. இந்த பையன் படிக்கிறதுக்கு அவங்க அப்பா த அம்மா தய அக்கா தயவில் அனுப்புகிறாங்க. அனுப்புனால இந்த பையன் போய் ஒரு நாள் கா சாயந்தர நேரத்தில் வந்து அப்படி அந்த மார்க்கெட்டுக்காக அப்படி நிற்கும் பொழுது அந்த சமண மத துறவிகள் வாயில் துணியை கட்டிக்கிட்டு மயிர் பீலிகை கொண்டு இப்படி வீசிக்கிட்டு குண்டிகை நீரை கையில் எடுத்துகிட்டு பாய் எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாம் ஜனம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. சின்ன வயசு பிள்ளை வரலிக்கு என்ன கேட்குது, என்ன இது அப்படின்னும் போது, இந்த மாதிரிப்பா இவங்க வந்து எறும்பு கூட தீங்கு விளைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மயிர் பீடியால் தட்டிக்கிட்டு போகிறாங்க.
வாசல் நடக்கிற வழியில.
செஞ்சு நடந்து போறாங்க, நடந்து போறாங்க.
வாயை ஏன் கட்டிக்கிறாங்க? பல்லு விளக்குனா கூட உள்ள கிருமி சேர்த்துன்னு பல்லு விளக்க மாட்டாங்களாம்.
ஐயா,
ஆமாம், அதனால் வாயை கட்டிக்குவாங்க.
அதனால வாயை கட்டிக்கிறாங்க.
அப்படி இப்படி ஒரு மதமா, ஒரு சின்ன ஒரு கண்ணுக்கு தெரியாத உயிருக்கு கூட ஒரு தீங்கு செய்யலாம், அது எவ்வளோ உயர்ந்த மதம்னு சொல்லிட்டு நான் அந்த மதத்துக்கு மாறிடுறேன்.
மாறிடுறாங்க.
சமண மதம் போயிட்டு.
அந்த நேரத்துக்கு அது வந்து அவருக்கு இதுவாக சாதகமாயிடுச்சு.
அந்த மதத்துக்கு என்ன பண்ணிடுறாரு, மாறிடுறாரு.
மாறிடு.
மாறின உடனே அந்த ம மதத்தில் போய் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அதில் இருந்து உழைச்சி பெரிய தர்மசேனராக வர்றார். தர்மசேனர்னா எப்படி, அவர் தான் குரு, மகா குரு மாதிரி. அவர் என்ன பண்றாரு, அவருடைய முடியை அவரே பிடிங்கிட்டார். உடம்புல தலையில இருக்கிற முடியெல்லாம் பிடிங்கிட்டு தர்மசேனராக ஆயிட்டார். இப்போ வந்து எல்லாருக்கும் இவர் தான் தீட்சை தரணுன்ற அளவுக்கு ஆயிட்டார். அப்படி வரும் பொழுது அவங்க அக்கா இருந்தாங்கல்ல திலகவதியார், அவங்க என்ன பண்றாங்க, தொன்று தொட்டு அவங்க குடும்பம் வந்து சிவ குடும்பம்.
அவங்க திருவதிகை கோயிலில் சின்ன கோயில், அப்போ சின்ன ஒரு கொட்டாயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து இறைவனுக்கு வந்து டெய்லி போய் அவங்க வந்து கோலம் போடுறது, வாசல் தெளிக்கிறது, அந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் போய் தம்பி வளர்ந்து இவ்வளோ நாளாச்சு போனான் படிக்க, வந்து பார்க்கல, அவன் ச வேறு மதத்துக்கு போயிட்டானா, நாம் எல்லாம் என் குடும்பம் தொன்று தொட்டு உனக்கு தானப்பா நாங்கள் பணி செய்தோம், ஆனால் தம்பி நீ வேற திரும்பி நிற்கிறானே அந்த மாதிரி சிவபெருமான் ஆசிரியரே சொல்கிறார். கவலை கொள்ள இருக்க திலகவதி, உன் தம்பி முன்பினை பயனாக அங்கே இருக்கிறான், அவனை சூளை கொண்டு ஆட்கொள்வோம்னார். சூளைனா வைத்து வலினார்,
வயிற்று வலி.
சூளை கொண்டு ஆட்கொள்வோம்னார்.
ஆட்கொள்ளும்.
அப்படி சாமி சொல்லி முடிச்சோடனே அங்கே அவர் வயிற்று வலி தூக்கிட்டாங்க.
வயிற்று
அப்போ பயங்கர வயிற்று வலி. அப்போ வந்து சமண மாத்துக்காரங்க குண்டிகையில் இருக்கிற நீரை தளி தெளிச்சிடுறாங்க, அப்புறம் மயிர் பிள்ளைகளை வருடுறாங்க, அதிகமாகிட்டு போகுது, ரொம்ப அதிகமாகி போச்சு. அவரும் தாங்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டு இனி நாம் வாழ மாட்டோம், உயிர் போயிடும் நம்மளுக்கு, இந்த வயிற்று வலி வந்து சொல்ல முடியாத துயரத்தை கொடுக்குது, அப்போ நம்ம போய் கடைசியாக சாவறதுக்கு முன்னே அக்கா ஒரு வார்த்தை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த சமண மதத்தில் இருக்கிறவங்க அந்த மடம் இருக்குல்லையா, அங்கே யாருக்கும் தெரியக்கூடாது.
அக்கா
அவங்க போகிறது
ஆமாம், அவங்க அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, உறவுகளை பார்க்கக்கூடாது.
போகக்கூடாது சார்.
அப்போ அந்த திரைச்சீலை ஜன்னலில் ஒரு சீலை கட்டுப்பாங்களே, அதை எடுத்து கிழிச்சு மூடிக்கினார். மூடிக்கிட்டு இருட்டில் வராது, பதமாக பார்த்துட்டு வெளியே போகிறார். போன உடனே அந்த அந்த மடத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் பார்க்குறான், இவன் எதுக்கு போகிறான்னு சொல்லி அவன் வந்து ஒரு திரைச்சீலை மூடிக்கின்னு பின்னால் வரான்.
பின்னாடியே போ.
இவர் அந்த கடலூர்லேருந்து திருவதிகை வரும்போது கரெக்டாக மணி அஞ்சு வெடிகாலம், நைட்டு கிளம்புறாரு, வெடிகாலம் அஞ்சு.
காலையில்.
கிட்டத்தட்ட அவ்வளோ எவ்வளோ தொலைவுனாக்கா ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நடக்கணும், இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் நைட்டில் நடக்கணும் இல்லையா?
போகிறது.
அப்படி வரும்பொழுது அந்த திரைச்சீலை மூடிக்கிட்டே வர்றாரு. வந்து அக்கா வந்து என்ன பண்ணாங்க, அப்போ தான் வாசலை தெளிக்கிறதுக்கு போகிறாங்க. போன உடனே இவர் இருட்டில் நின்று இப்படியே பார்க்குறாரு. அக்கான்றார். யாருப்பா அப்படின்னு. அக்கா தெரியலையா, யார் இதுன்னு எடுத்த உடனே பார்த்தா அழுகுறாங்க. நான் எப்படி தம்பி வளர்த்த முடியை காணோம், எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இருக்கான், ஓ உடம்பெல்லாம் ஒரு விகாரமாக இருக்குது, திரைச்சீலை பிடிச்சி குனிஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன பாச்சுன்னா அக்கா என்னால் நான் இறந்துருவேன், கடைசி நேரத்தில் உன்னை பார்க்கணும்னு ஒரு எண்ணம், உன்னை பார்த்துட்டு நான் சா இறந்துருவேன் அப்படின்னு மாதிரி நம்ம தீராத வயிற்று வலின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம வேண்டாம் இறைவன் வந்து வேலை பார்த்துட்டான்னு. உடனே அவங்க கொண்டு போய் சூள தீர்த்தம்னு இன்றைக்கும் போனால் திருவதிகையில் ஒரு கோயிலில் சூள தீர்த்தம்.
சரி சரி.
அந்த சூளைன்னா என்னதுமா வயிற்று வலின்னா அர்த்தம். அதை குளிக்க சொல்கிறாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு குளிச்சுட்டு வெளியே வந்தோன்னே பாதி ஏதோ வயிற்று வலி குறைஞ்ச மாதிரி இருக்குது. இந்தாப்பா விபூதி அணிஞ்சிக்கிறேன். விபூதி அணிஞ்ச உடனே முக்கால்வாசி வலி போன மாதிரி. வயிற்று வலி யாரும் அனுபவிச்சுக்கிறீங்களா?
அதெல்லாம் அனுபவிச்சிருந்தா
நான் அனுபவிச்சேன்.
உலகத்திலே வயிற்று வலி மாதிரி ஒரு வலி கிடையாது.
அச்சச்சோ, ரொம்ப தாங்க முடியாதுண்ணா, மூச்சு போட முடியாதுண்ணா.
ஆப்ரேஷனே பண்ணிக்கிறேன் வயித்துல.
ம்
அது வேற வழி, இது வேற வழி.
பயங்கரமான வலி இருக்கும். அப்போ அப்போ அக்காவை கூட்டுக்கிட்டு, அக்கா தம்பியை கூட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, பட்டை அடித்து கொண்டு போய் வா முத முத அப்படின்னு சொல்லிட்டு போய் திருவதிகை வீராட்டனேஸ்வரர் காட்டுறாங்க. போன உடனே அப்படியே அந்த மணி ஆலய மணிலாம் அதுவாக தன்னால் அடிக்குது.
ஆ சிவ சிவ.
இவருக்கு ஒன்றும் புரியல. போயிட்டு அப்படியே சாமி எதிர நிற்கிறார். நிற்கிற உடனே ஒன்றுமே புரியல. இவர் தன்னால் பாட ஆரம்பிச்சிட்டார். கூற்றாயினவாறு விளக்ககளில் கொடுமை பல செய்தனை நான் அறியேன், ஏற்றாய் அடிக்க இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்போதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கி இட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே அப்படின்னு என்ன சொல்றேன்னா, அதாவது இந்த கூற்று ஆயினவாறு விளக்ககளில் யமம் வந்து பிடிக்கிற மாதிரி.
சிவ சிவா.